ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியின் பேரருளாலும் இன்று மார்கழி Sakthi Thiruppavai இருபத்தி எட்டாவது பாடல். ஓம் சக்தி. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள்மும் மாரிபெய்ய தீஞ்சுவைசே செந்நெலொடு செங்கரும்பு மிக விளைந்தே ஓங்கி வளர் தென்னையோடு வான்கமுகு தானுயர்ந்து ஓம் சக்தி வாழ்கவெனும் வாழ்த்தொலியே வானுயர்ந்து வீங்கியுள மடி சுரந்து பொழிபசுவின் பால் நிறைந்து வீற்றுள்ள இல்லமெல்லாம் சக்தியருள் நிறைகவென ஏங்கித் தொழுதிந்த வையமெல்லாம் காக்கவென ஏழ்மருவூர் தாயாளை இறந்தேலோர் எம்பாவாய். தோழியானவள் அதிகாலையிலே தன்னுடைய பாவையர்களையெல்லாம் எழுப்பும்போது, பாவையர்களே விரைந்து எழுந்து வாருங்கள், இன்று நாம் அன்னை ஆதிபராசக்தியாய் விளங்குள்ள அருள் திரு அம்மா அவர்களை, பங்காரு தெய்வத்தை இந்த உலக நன்மைக்காக பணிந்து போற்றி வணங்க வேண்டும். இத்தனை பாடல்களிலே இத்தனை நாட்களாக நாம் வந்து நம்முடைய நம்முடைய நலனுக்காக, நம்முடைய குறைகள் நீங்க வேண்டி, நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டி, நம்முடைய சுயநலத்திற்காக நாம் வேண்டி நின்றோம். ஆனால் இன்றைக்கு இந்த உலகம் வாழ, இந்த உலகம் தீங்கின்றி வாழ நாம் எல்லாம் அன்னை ஆதிபராசக்தியிடம் இந்த வையத்தை காக்க வேண்டும் என்று வேண்டி ஏங்கி அம்மாவை தொழுது வணங்கி போற்றி நாம் இன்றைக்கு பாட வேண்டும். விரைவாக எழுந்து வாருங்கள் என்று பாவையர்களை தோவி தோழி அழைக்கிறாள். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள்மும் மாறி பெய்ய. இங்கே தீங்கின்றி என்று சொல்லுவது இந்த உலகமெல்லாம் நன்மை உள்ள நாடாக உலகமாக விளங்க வேண்டும், அது தீங்கில்லாத உலகமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு உலகத்துல புயல், வெள்ளம், பூகம்பம், சுனாமி, வறட்சி, இப்படி போன்ற இயற்கை சீற்றங்கள், மலைகள்லாம் சரிவு, இப்படி இயற்கை சீற்றங்கள் எங்கு பார்த்தாலும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு மக்களுக்கு மன அமைதி இல்லாத வாழ்க்கையை தந்து கொண்டிருக்கிறது. இந்த மக்கள் மன அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ வேண்டும் என்றால் அவர்கள் இயற்கையோடு ஒத்து வாழ வேண்டும். அப்பதான் அது தீங்கில்லாத உலகமாக இருக்கும். அப்படிப்பட்ட தீங்கில்லாத உலகத்தில் மாதம் மும்மாரி மழை பெய்து மிக சுவையான நெல் விளைந்து அதிலே மங்கள பொருளான செங்கரும்பு மிளைந்து, மங்கள பொருள்களான தென்னை கமுகு எல்லாம் ஓங்கி வளர்ந்து, கமுகு இந்த வானை முட்டும் அளவுக்கு உயர்ந்து வளர்ந்து, ஓம் சக்தி ஓம் சக்தி வாழ்க எனும் வாழ்த்தொலியானது எப்படி விண்ணுயர இருக்கிறதோ அதே போல இந்த வான்கமுகு உயர்ந்து நிற்க வேண்டும். இந்த தென்னையெல்லாம் ஓங்கி வளர வேண்டும். செங்கரும்பு மிக விளைய வேண்டும். தீஞ்சு வயசிய சென்னல் மிக விளை விளை விளைய வேண்டும். மாதம் மும்மாறி மழை பொழிய வேண்டும். நாடு தீங்கில்லாது, இந்த உலகம் தீங்கில்லாது வாழ வேண்டும். அப்படி வாழ்வதற்கு எப்படி இந்த பசுவின் மடியிலே கறந்த பாலானது ஒவ்வொரு இல்லங்களிலும் நிறைந்திருக்கிறதோ அதே போல அன்னை ஆதிபராசக்தி ஆகிய சக்தியின் திருள் இந்த உலகம் முழுவதும் இருக்கிற இல்லங்களிலே நிறைந்திருக்க வேண்டும். இந்த உலகத்தையெல்லாம் காக்க வேண்டும் என்று வேண்டி அன்னை ஆதிபராசக்தியை நாம் தொழ வேண்டும். அவருடைய மலர்பாதங்களை போற்ற வேண்டும். இந்த வையத்தையெல்லாம் காக்க வேண்டும் என்று எழில் மிகுந்த மருவத்தூர் தெய்வத்தை நாம் இறந்து கேட்க வேண்டும் என்று இந்த தோழியானவர்கள் பாவையர்களை அழைக்கின்றாள். இதில் தீங்கின்றி நாடெல்லாம் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த உலகம் தீங்கில்லாத உலகமாக, அமைதியான உலகமாக, மகிழ்ச்சியான உலகமாக இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா வந்து பல்வேறு வழிகளையெல்லாம் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். பல்வேறு வேள்விகள், ஆன்மீக மாநாடுகள்லாம் நடத்தி இந்த உலக நன்மை பெற அவர் நிறைய செய்திருக்கிறார்கள். உலக நன்மைக்காக அடுத்த அம்மா அவர்கள் செய்த செயல்கள் இந்த உலகம் வாழ்வதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த உலகம் மேன்மேலும் வாழ்வதற்கு அம்மா மேலும் சொல்லிய உபாயம் பஞ்சபூத வழிபாடு. இந்த பஞ்சபூத வழிபாடானது இயற்கை தெய்வங்களை திருப்திப்படுத்தும். இயற்கை தெய்வங்கள், நாம் இயற்கை தெய்வத்தோடு இயைந்து சென்றால் இயற்கை சீற்றங்களின்றி இயற்கை நமக்கு <clears throat> வேண்டியதை அளவோடு கொடுத்து நம்மை வாழ வைக்கும். நாம் இயற்கைக்கு எதிராக மாறிப்போனால் அது இயற்கை நமக்கு எதிராக மாறிவிடும். நாம் அதன் முன் நிற்க முடியாது. நாம் அழிவைத்தான் சந்திக்க வேண்டும். எனவே அந்த இயற்கையை வழிபட, இயற்கை என்னும் பஞ்சபூதங்களை வழிபடுவதன் மூலமாக நாம் இந்த உலகத்தை காக்கலாம். இந்த உலகத்தை தீமையில்லாத தீங்கில்லாத உலகமாக மாற்றலாம் என்று அம்மா சொல்லியிருக்கிறார்கள். அந்த பஞ்சபூத வழிபாட்டு முறைகளை ஒவ்வொருவரும் வழிபாடு செய்து மன்றங்களிலே வீடுகளிலே வழிபாடு நடத்தும் பொழுது ஆயிரத்தி எட்டு நூற்றி எட்டு மந்திரங்களுக்கு பிறகு இந்த பஞ்ச வழிப பஞ்சபூத வழிபாடு செய்யலாம். அல்லது ஆயிரத்தி எட்டு நூற்றி எட்டு சக்தி கவசம், மந்திரக்கூறு, சக்தி வழிபாடு முடித்த பின்பும் இந்த பஞ்சபூத வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செய்யும் முறைகளை ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டு நீங்கள் வீட்டிலேயும் இதை செய்யலாம். அந்த முறை பின்வருமாறு சொல்லப்படுகிறது.
முதலிலே நம் இரண்டு கைகளையும் சிரசின் மேல் கூப்பி வைத்துக்கொண்டு ஓம் சக்தியே, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்ச தெய்வங்களும் அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே என்று சொல்லி நம்முடைய இருகரங்களையும் சிரசின் மேல் கூப்பி நாம் வணங்க வேண்டும். அடுத்ததாக நம்முடைய இரண்டு கட்டை விரல்களையும் கீழ் நோக்கி இருக்கும்படி சேர்த்து வைத்துக்கொண்டு இரண்டு ஆள்காட்டி விரல்களையும் மேல் நோக்கி இருக்கும்படி வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் இடைவெளியிலே ஒரு கண்ணை மூடிக்கொண்டு ஒரு கண் வழியாக நமது மன்றத்தில் இருக்கிற ஓம் சக்தி விளக்கையோ அல்லது வீட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கையோ பார்த்தபடி ஓம் சக்தியே அருவுருவான தெய்வங்கள் அனைத்தும் அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே என்று சொல்லி வணங்க வேண்டும். அடுத்ததாக நின்ற இடத்தை விட்டு நகராமல் நம்முடைய இரு கால்களையும் மண்டியிட்டு கொண்டு நம்முடைய சிரசை பூமியின் படுமாறு வைத்துக்கொண்டு ஓம் சக்தியே பூமாதேவியே எங்களை காத்து அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே என சொல்லி வணங்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய இரண்டு கைகளும் தரையில் பதிந்து இருக்க வேண்டும். தலையானது நாம் மண்டியிட்ட நிலையில் பூமியில் படுமாறு இருக்க வேண்டும். நம்முடைய இரண்டு கைகளும் தரையிலே பதிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக மண்டியிட்டு அமர்ந்த நிலையில் நிமிர்ந்தபடி இடது கையை இடது மார்பில் வைத்தபடியும் வலது கையை வலது மார்பில் வைத்தபடியும் வைத்துக்கொண்டு ஓம் சக்தியே என்று சொல்லி வணங்க வேண்டும். அடுத்ததாக இடக்கையை மார்பிலே வைத்துக்கொண்டு வலக்கையை மட்டும் எடுத்துக்கொண்டு இப்போ நம்ம கீழ் கீழ்கண்ட முறைப்படி நாம் வரிசையாக வணங்க வேண்டும். முதல்ல வலது கையினால இரண்டு கண்களையும் தொட்டு ஓம் சக்தியே நல்லதையே பார்க்க வேண்டும் ஓம் சக்தியே என்று சொல்ல வேண்டும். இடது கை மட்டும் எப்போ மார்பை தொட்டு கொண்டே இருக்க வேண்டும். வலது கை மட்டும் இப்பொழுது அடுத்ததாக காதுகளை வலது கை தொட்டுக்கொண்டு ஓம் சக்தியே நல்லதையே கேட்க வேண்டும் ஓம் சக்தியே என்று சொல்ல வேண்டும். அடுத்ததாக வலது கையை சிரசின் மேல் வைத்து ஓம் சக்தியே நினைவு நல்லதாக இருக்க வேண்டும் ஓம் சக்தியே என்று சொல்ல வேண்டும். அடுத்ததாக வலது கையை மூக்கின் மேல் வைத்து ஓம் சக்தியே நல்லதையே சுவாசிக்க வேண்டும் ஓம் சக்தியே என்று சொல்ல வேண்டும். அடுத்ததாக உதட்டின் மீது கை வைத்து ஓம் சக்தியே நல்லதையே பேச வேண்டும் ஓம் சக்தியே என்று சொல்ல வேண்டும். இறுதியாக நாக்கின் மேல் கைவிரலை வைத்து ஓம் சக்தியே நல்லதையே ருசிக்க வேண்டும் ஓம் சக்தியே என்று சொல்ல வேண்டும். இவ்வாறு சொல்லி வணங்கி முடித்து எழுந்து நின்று நேராக தன்னைத்தானே ஒரு சுற்று சுற்றி கொள்ள வேண்டும். இது தன்னில் உள்ள ஆன்மாவை, அதாவது நம்மே நம்மிடம் இருக்கிற ஆன்மாவை நாமே சுற்றி வணங்குவது போலாகும். இப்படி இந்த பஞ்சபூத வழிபாட்டு முறைகளை மன்றங்களிலே வழிபாட்டின் போது காலை மாலை வேளைகளில் எப்பொழுது ஒன்னாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டின் மூலமாக பஞ்ச தெய்வங்களுடைய வணக்கம் இது. அந்த தெய்வங்களை நாம் வணங்கும் பொழுது அந்த தெய்வங்கள் மகிழ்ச்சி அடைகின்றன. நாம் பஞ்சபூதங்களுக்கு ஒத்திசைவாக செல்லும்படியாக நாம் நடந்து கொண்டால் நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அளவான முறையிலே தந்து இந்த உலகம் செழிப்பாக நடைபெற இந்த பஞ்சபூதங்கள் உதவி செய்கின்றன. எனவே இந்த பஞ்ச தெய்வங்களை எல்லாம் அன்னை ஆதிபராசக்தி அடுத்த அடிகளார் உருவிலே அருளிய வண்ணம் நாம் எல்லாம் வழிபட்டு அம்மா நமக்கு தீங்கில்லாத உலகத்தை கொடுக்க வேண்டும். அதிலே எப்பொழுதும் மாதம் மும்மாறி மழை பொழிய வேண்டும். எல்லா இடங்களிலும் நெல் விளைந்து உணவுக்கு பஞ்சமின்றி மக்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். மங்களப்பொருளான செங்கரும்பு, தென்னை, கமுகு எல்லாம் நிறைய நிறைய விளைய வேண்டும். செங்கரும்பு மிக விளைய வேண்டும். தென்னை ஓங்கி வளர வேண்டும். வான் கமுகு வானுயர்ந்து நிற்க வேண்டும். ஓம் சக்தி வாழ்க, ஓம் சக்தி வாழ்க எனும் வாழ்த்தொலி எப்படி வானுயர்ந்து ஒலிக்கிறதோ அதே போல இந்த கமுகும் வானுயர்ந்து வளர வேண்டும். இப்படி வளர்கின்ற பொழுது இல்லங்களிலே பசுவின் பால், பசுவின் மடியிலிருந்து கறக்கின்ற பாலானது எப்படி இல்லங்களிலே பால் நிறைந்து காணப்படுகிறதோ அதே போல எல்லா இல்லங்களிலும் அன்னை ஆதிபராசக்தியினுடைய பேரருள் நிறைந்திருக்க வேண்டும் என்று அன்னை ஆதிபராசக்தியை வேண்டி தொழுது இந்த உலகமெல்லாம் காக்க வேண்டும் என்று வேண்டி இந்த ஏழ்மருவூர் தாயாளை இறந்து போற்ற வேண்டும். வாருங்கள் வாருங்கள் தோழியர்களே என்று அழைக்கின்றாள் இந்த பாடலிலே ஓம் சக்தி.